அப்பா ரொம்ப நேரம் தூங்கியாச்சு, விடிஞ்சு ரொம்ப நேரம் ஆயிடுச்சோ. நைட்டு பூரா தூக்கமே இல்லைப்பா. இந்த பக்கத்து வீட்டு கிழவி செத்து போனாலும் போதும் ஊருக்குள்ள பயமுறுத்தி விட்டுட்டாளுங்க. நைட்டு கனவுல பூரா அந்த கிழவிதே வந்துச்சு. இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த ஞாபகம் இருக்குன்னு தெரியலையே. அடுத்து யாராச்சும் சாகிற வரைக்கும் இதை பற்றி தானே பேசுவாளுங்க. நைட்டு தூக்கமே போச்சு. அந்த கிழவிக்கு சரியான கொள்ள ஆசை, நம்ம வீட்டுக்கே ஓயாமல் ஓடியேறும். அது வேற பயமாக இருக்குது. நைட்லாம் வெளியில் போகக்கூடாதுப்பா சாமி. போய் டீயாச்சும் போட்டு குடிப்போம். அதை விடிஞ்சிருச்சு, இனி என்ன பயம். வீட்டில் ஒரு ஆளாக இருக்கிறது கடுப்பாக தான் இருக்குது. ஒரு ஆளுக்காக டீ போட்டு சாப்பாடு செஞ்சு என்னத்தை. மக ஒருத்தையும் இருக்கா, இங்கே இருந்து படிக்கிறேன்னா கேட்குறாளா? ஹாஸ்டல் போனாலே படிப்பு வருமா, இங்கே இருந்தால் படிக்க மாட்டாளாம். என்ன கதை விட்டுட்டு போகிறா? அம்மா தனியாக தானே இருப்பாங்க, அம்மாவுக்கு கூட கூட ஒத்தாசையாக இருக்கலாம், இங்கே இருக்கலாம்னு தோணுதா? இன்னும் 4 வருஷம் ஆகும். நான் வார வரைக்கும் எனக்கு இதே நிலைமை தான், தனியாக தான் கிடக்கணும். கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் நம்ம தனியாக தானே இருக்கணும். இப்போலேருந்தே பழகிப்போம். வேறு வீட்டுக்கு போக போகிறவ தானே, இல்லைன்னா வீட்டோட மாப்பிள்ளைய தான் பார்க்கணும். இப்போ யாரும் அப்படி யாரா? ஊற்றிக்காக சாப்பாடு வேறு செய்யணுமா? நேற்று வச்ச குழம்பு இருக்குது, சாப்பாடு மட்டும் கொஞ்சம் நேரம் கழிச்சு வடிச்சு சாப்பிட்டுக்குவோம்.
அக்கா அக்கா என்னக்கா பண்ணுற?
வாடி, என்னடி காலையிலே வந்திருக்க? வா உட்காரு வா.
என்னக்கா இப்போதான் காய் போட்டு குடிக்கிறீங்களா?
அடி ஆமாடி, ஒரு ஆளுக்காக போட்டு குடிக்க கடுப்பாக வேற இருக்குடி.
ஆமாம், உன் மகளை நீ தான் வந்து ஹாஸ்டலில் சேர்த்துட்டு வந்த, இப்போ உந்தி கட்டையாக கிடக்குற.
நம்ம சொல்கிறது எங்கள் டீவலுக்கு கேட்குறாளையே, தனியாக தான் கிடக்கணும். நாளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க போகிற புள்ள தானே, சரி பழகிக்குவோம் விடு. என்னடி இந்த காலங்காலத்துலேயே வந்திருக்க? வீட்டில் எதுவும் வேலை பார்த்தியா என்ன? எந்த சொன்ன இங்கே தான் வந்திருக்க போல. டீ போட்டு வரவா?
இல்லைக்கா, நான் வீட்டிலே குடிச்சிட்டாக்கா. நைட்லாம் நல்லா தூங்கினியாக்கா?
அடி நீ வேற ஏன்டி அதை ஞாபகப்படுத்திக்கிட்டு இருக்க? நைட்டு 12 மணி வரைக்கும் தூக்கமே வரலடி. லைட்டை போட்டுட்டு டிவியை பார்த்துக்கிட்டே தாண்டி இருந்தேன். உங்கள் வீட்டு வாச்சும் வந்து பேசலாம் பார்த்தா அங்கே வாரதுக்கும் எனக்கு பயம். உனக்கு ஃபோன் பண்ணால் உனக்கு ஃபோனே போகலை. அது கிளவி ஞாபகமாகவே இருந்துச்சு.
ஒரு ஃபோன் பண்ணியிருந்தா நானாச்சும் வந்து கூட்டி போயிருப்பலக்கா. தனியாக கிடந்து கஷ்டப்பட்டுருக்கியே.
அப்படிதான் பயமாக இருக்குது. என்ன உசுறு, அந்த உசுரை காப்பாற்ற இப்படி திரியிறோம். அந்த கிழவி என்ன வருதாமா?
பின்ன வராமல் இருக்குமாக்கா? சரியான ஆசை ஒன்றது. உங்கள் வீட்டுக்கு தானே அடிக்கடி ஒடியாரோம், குழம்பு கொடு, அதை கொடு, இதை கொடுன்னு. அதை நினச்சிக்கிட்டே இருந்தேன். அக்கா எப்படி தூங்குறாங்களோ என்னென்னு ஒத்தையால வேற இருக்கா. ஒரு வாரம் பிள்ளைய வந்து இருந்துட்டு போக சொல்ல வேண்டியதானே. ஒரு வாரம் ஆயிடுச்சுன்னா கூட கொஞ்சம் ஒன்றும் தெரியாது.
அவள்கிட்ட என்ன இதை பற்றி நான் சொல்லலடி. சொன்னால் வருவா, எதுக்கு லீவ் எடுத்துகிட்டு வரணும்? பார்த்துக்குவோம் விடு. கிழவி வந்து அப்படியே தூக்கிட்டு போகுது. நேரம் இருந்தால் போவோம். அப்படிதான் போகணும். விதி இருந்தால் கண்டிப்பாக போயிட்டே ஆகும், யாரும் மாற்ற முடியாது.
நீ என்னக்கா இப்படி சலிப்பா பேசுகிற? இன்னைக்கு நைட்லாம் பயமாக இருந்தால் சொல்லிடு, நான் இங்கே வந்துடுறேன் படுக்க.
ம் சரிடி சொல்லிடுவேன். அந்த கிழவி விட்டு சொத்தெல்லாம் பிரிச்சுட்டாங்களாடி? மயங்கி மகளாம் அடிச்சுட்டு கிடந்தாளுகளே, எப்படி பிரிச்சாங்க?
அதை ஏக்கா கேட்குற? நேற்று சரியான சண்டைக்கா. நீ பணத்தை தூக்கணும்னு இங்கிட்டு வந்துட்ட. அதுக்கப்புறம் சரியான பஞ்சாயத்து, போலீஸ் வந்து பஞ்சாயத்து பண்ணி அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் போயிருக்கா இடத்த பிரிக்க. வந்தாதான் தெரியும்.
என்னடி சண்டை, அப்படியா சண்டை போட்டாங்க? இந்த சொத்துக்காண்டி தாண்டி அப்படி சண்டை போடுறாங்க. அக்கா தங்கச்சி நல்லாவே சின்ன பிள்ளைல திரியிறாங்க. கல்யாணம் குழந்தை குட்டி நானதுக்கப்புறம் அப்படியே அடிச்சுக்கிட்டு நாடுறாங்க. நீ யாரோ நான் யாரோ.
ஆமாம், என்னக்கா என்னமோ நாறுற மாதிரியே இருக்குது. உனக்கு நாறுதா?
ஆ, அது ஒன்றும் இல்லடி, பாத்ரூமை திறந்து வச்சிருக்கேன், அதே நேரம்.
இல்லையாக்கா, பாத்ரூமை திறந்து வச்சாலும் இந்த அளவுக்கு நாறாது. நான் எத்தனை தடவை உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கேன், எனக்கு தெரியாதா? பாத்ரூம் திறந்துதான் கிடக்கும், இந்த அளவுக்கு நாறாது. சொல்லுக்கா, என்னக்கா எது எலியுது செத்து கிடக்கா? இந்த நாத்தம் நாறுது, கக்கூஸ் வாடகையும் வருதானா?
என்னடி, நான் என்ன பொய்யா சொல்கிறேன்? என்ன அப்படி என்ன உனக்கு இது? என்ன வச்சிருக்கேன் நான் உள்ள பணத்தை எதுக்கி வச்சிருக்கேன், நாறுது. போடிங்கிட்டு பாத்ரூம் தாண்டி திறந்துருக்கு, நாறுது. கழுவுறதுக்கும் வாங்க மறந்துட்டேன். இப்போ நான் இல்லை, இன்னைக்கு போய் கடையில் வாங்கிட்டு வரணும்.
எங்கள் வீட்டில் கூட ரெண்டு பாட்டில் இருக்குக்கா, ஒன்று எடுத்து வந்து தரவா?
அதெல்லாம் ஒன்று வேணாடி, உனக்கு என்ன வீட்டில் வேலை இல்லையா? கிளம்பு.
என்ன இந்த கிழவி ஆ இதுக்கு போய் வச்சிருக்கோம் வீட்டுக்குள்ளே, இந்த நாத்தம் நாறுது. நம்மளை விரட்டுல வேறு குறியா இருக்கே, என்னவா இருக்கும்?
இவன் என்ன போகாமல் அங்கே நின்றுக்கிட்டே இருக்கா? நம்ம வேற இந்த இதை எடுத்து ஊற்றாமல் வச்சிருக்கோமே. ஐயோ, தெரிஞ்சால் ஊர் புறம் பரப்பி விட்டுருவாளே இவ.
எங்கிட்ட இருந்து தான் எங்கிட்ட ஸ்மெல் வருது. என்னன்னு போய் பார்ப்போம். இந்த அக்கால தான் காணுமே. பா, வாடை கப்புன்னு வருது. எங்கிறதாப்பா எங்கிட்ட இருக்கு. கருமத்தில் இந்த தப்பா என்ன இப்படி இருக்கு, இப்படி பண்ணி வச்சிருக்கு. கருமன்றா சாமி, இந்த வீட்டுக்கு நீ வரவே கூடாது.
அடியே, உன்னை முன்னாடியே போச்சுன்னு இல்லடி, இவ்வளோ நேரம் இங்கே என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க நீ? அடுத்த வீட்டில் காலை காத்தால உனக்கு என்னடி வேலை? காலையிலே வந்துடுறாளுக்கு வீட்டில் வேலை ஓர பார்க்காம.
அவனோட வாயை முடுக்க, நீ பண்ணுற வேலையை பெரு மனுஷன் தானே இப்படி பண்ணி வச்சிருக்க. இந்த வேலையை யாராச்சும் பார்ப்பாங்களா? பயந்து கிடந்து சுருட்டிக்கிட்டு கிடக்க வேண்டியதானே. என்ன பண்ணி வச்சிருக்க நீ?
நான் என் வீட்டில் என்னமோ பண்ணுவேன், உனக்கு என்னடி பிரச்சனை?
நாத்தம் குடலை பிடுங்குது. நீ இந்த வீட்டில் தானே இருக்க, யாராவது போண்டு வச்சு பயந்துக்கிட்டு வீட்டுக்குள்ளே அதை எடுத்தாச்சு கொட்டினியா விடிஞ்சோடனே அப்படியே மணக்குதுன்னு வச்சிருக்கியோ வீட்டுக்குள்ளே.
ஏய் போடி, உன் லட்சணத்தை உங்கள் வீட்டில் வந்து பார்த்தா தானே தெரியும். நான் ஒரு ஆளாக இருக்கேன், எனக்கு பயமாச்சு. பாத்ரூம் வெளியில் இருக்குது, உங்கள் வீட்டிலலாம் அட்டாச்சு பாத்ரூமும் உள்ளக்கே போய்க்குவியே, நான் வெளியில போகணும்.
வச்சு வாயை முடுக்க, இனிமேல் உங்கள் வீட்டுக்கு நான் வரவே மாட்டேன் கருமத்தில்.
போடி போ, உன்னை யார் இப்போ வெத்தலை வாக்கா சலைச்சா? உங்களை கூப்பிட்ட மாதிரிலாம் வந்துட்டாங்க வேகமா.
பண்ணுறதையும் பண்ணிக்கிட்டு உனக்கு கோவம் வேறு வருதா? இவ்வளோ திமிரா பேசுகிற? இருடி, உனக்கு வைக்கிறேன் பெரிய ஆப்பா.
ஆத்தாடி, அவசரப்பட்டு கோபப்பட்டமோ, ஊருக்குள்ளே போய் வத்தி வச்சிருவாளே, இப்போ என்ன பண்ணுறது? இது கிளவி செத்ததும் போது என் உசுரை வாங்குது, பயத்திலே வீட்டுக்குள்ளே ஆகி போய் வச்சுட்டேன். இது இந்த வேற பார்த்து தொலைச்சிட்டேன், எடுத்துக்கொட்ட மறந்துட்டேனே கடவுளே. அடியே நில்லுடி, போகாதடி.
என்ன எதுக்கு கூப்பிட்றீங்க? அதே உங்கள் வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்களே, போங்க.
அடி இருடி, சும்மா இருடி, சும்மா கோவத்தில் பேசினதெல்லாம் இது பண்ணிக்காதடி, யார்கிட்டையும் போய் சொல்லிடாதடி, நல்லா இருப்படி.
ஆ, அப்படி வா வலிக்கு. இப்போ எப்படி வந்த? என்னமோ கோவமாக பேசுகிற, பண்ணுறதையும் பண்ணிவிட்டு.
அடியே, நான் என் வீட்டில் தாண்டி பொண்டு வச்சேன், பயத்தில் தானே பண்ணி, யார்ட்டையும் சொல்லிடாதடி. ஒருத்திட்ட சொன்னினாவே ஊர் பூரா பரவிருண்டி.
ஆ, அப்படி வா வலிக்கு. அதெல்லாம் நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். உன்னைய மாதிரி நினச்சியோ என்னைய. சரி, கொஞ்சோண்டு குழம்பு இருந்தால் கொடுவேன். குழம்பு நான் ஒன்றும் வைக்கல.
ஓ, எடுத்துகிட்டு வரேன்டி, இருடி.
நல்ல நேரம் இன்னைக்கு குழம்பு கிடச்சிருச்சு.
ஹலோ சொல்லுடி, நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? என்னடி பண்ணுற? அங்கே மழை பெய்யுதா? இங்கே சரியான மழை அடிச்சுக்கிட்டு ஊற்றுதுடி. இந்த பக்கத்து வீட்டு கிழவி வேறு மண்டையை போட்டுருச்சுடி. உன்னை வந்து ஒரு வாரம் இருக்க சொல்லலாம் பார்த்தா உனக்கு எக்ஸாம் நடக்குதுன்னு சொன்னேன் அன்னைக்கு. அதனால தாண்டி நான் உன்கிட்ட சொல்லலை. என்னடி சொல்கிற? உனக்கு யாரடி சொன்னது? யார் பக்கத்து வீட்டு அக்காவா? உனக்கு ஒரு மணியை சொன்னிச்சு? இல்லடி, நான் ஒன்றும் அப்படி பண்ணலடி. ஏதோ பயத்தில் பண்ணிட்டு இப்போ என்னடி? சரி பேசுகிறேன் போடி, ரொம்ப இதாக போச்சு. இந்த பக்கத்து வீட்டுக்கார்ட்டு யார்ட்டையுமே சொல்லாதடின்னு சொன்னேன். எல்லாத்தையுமே பற்ற வச்சுட்டா போல. என் மக போல திட்டுறா. இப்போ வந்து என்ன கச்சேரி வைப்பான்னு தெரியலையே, வரக்கூட மாட்டாளே அடுத்த வாரம்லாம். ஐயோ இப்போவே எனக்கு வயிற்று கலக்கிற மாதிரி இருக்கே. இந்த கிழவி ஞாபகம் வேறு வந்துக்கிட்டே இருக்கே. நசமாக கொண்டே கிழவி, இப்போ எதுக்கு நீ செத்த? அவள் வீட்டில் போய் படுக்கலான்னு பார்த்தா அவள் ஏதாச்சும் சொல்லுவாளே. சரி என்ன நடந்தாலும் பரவாயில்ல, பார்த்துக்குவோம்.